Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக இந்த குடும்ப வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் பெண்கள் சைட்லேருந்து அந்த ஆண்கள் மீது, கணவர் மீது ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கொடுமைகள் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் ஹராஸ்மெண்ட் காரணமாக செக்ஷன் 498A மூலயமாக அந்த எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்படும். இது வந்து கணவரோ இல்லை அவங்க குடும்பத்தாரோ அந்த பெண்ணுக்கு வந்து இடையூறு ஏற்படுத்தியிருக்காங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தியிருக்காங்க, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக அவங்க ரிலேட்டிவ்ஸ் மீதும் ஹஸ்பண்ட் மேலும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணப்படும் அண்டர் செக்ஷன் 498A IPC. இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து பதிவாயிருக்கும்போது அந்த நபர்களில் வந்து நீதிமன்றத்தில் போலீஸ் காவலில் எடுத்து ஆஜர்படுத்துவாங்க. ஒருவேளை அந்த எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணியிருக்காங்க, பட் இவங்களை இன்னும் அரெஸ்ட் பண்ணலை, இல்லை அப்ரஹென்ஷன் ஆஃப் அரெஸ்ட், இவங்களுக்கு வந்து ஒருவேளை அந்த வழக்கு வந்து இது மாதிரி வந்து போடப்படும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கு தெரிய வந்தாலும் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நம்ம வந்து நீதிமன்றத்தில் எய்தர் வந்து நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த ஜூரிடிக்ஷனில் செஷன் கோர்ட், இன்கேஸ் வந்து செஷன் கோர்ட்டில் அந்த பெயில் வந்து அப்ரூவ் ஆகலைன்னா ஹைகோர்ட்டுக்கு வந்து போகும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். அப்படி அந்த பெயில் வந்து வாங்கும்போது கண்டிஷன் வந்து இம்போஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து திரும்பவும் அவங்க அந்த ஒய்ஃபோட போய் சேர்ந்து வாழறதா இருந்தால் இந்த பர்டிகுலர் பெயிலை வந்து வழங்கலாம், வழங்குறேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இஷ்யூ பண்ணலாமா? அப்படி இஷ்யூ பண்ணும்போது இது உரிமை பிரச்சனையாக மாறுமா? அண்ட் then வந்து இந்த இஷ்யூ பண்ண அந்த பர்டிகுலர் பெயிலை எதிர்த்து நம்ம வழக்கு தொடர முடியுமா? இந்த மாதிரி ஒரு கேள்விகளுக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம பார்க்கலாம், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, ஹஸ்பண்ட் சைடில் இருந்து என்ன பெட்டிஷனை முன் வைக்கிறாரு, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க அந்த ஒய்ஃப் சைடில் இருந்து, அண்ட் then வந்து கோர்ட்டோட அவதானிப்பு என்னன்றதை ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒய்ஃப் வந்து அந்த ஹஸ்பண்ட் மேலேயும் அவங்க ரிலேட்டிவ் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அவங்களுடைய ஜூரிடிக்ஷன் போலீஸ் ஸ்டேஷனில். அப்போ போலீஸ் வந்து முதற்கட்டமாக விசாரித்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் then வந்து அவங்க ஃபாதர் மதர் மேலே எந்த தப்பும் இல்லை, அதாவது பிரைமா ஃபேசியால் எவிடன்ஸ் இல்லாததுனால இந்த ஹஸ்பண்ட் மேலே வந்து 498 வழக்கு தொடர்றாங்க. பட் இந்த பர்சன் வந்து ஆளை வந்து இவங்க ஒன்றும் அரெஸ்ட் பண்ணலை. பட் இது நடுவில் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து செஷன் கோர்ட்டில் பெயில் அப்ளிகேஷன், ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அப்ளிகேஷன் முன்வைக்கிறார். ஸோ அங்கே வந்து அந்த பெயில் நிராகரிக்கப்படுது. இந்த சூழ்நிலையில் அந்த அப்பீல் வந்து போகிறாங்க ஹைகோர்ட்டில். அப்போ ஹைகோர்ட்டில் இந்த வாதம் மேற்கொள்கிறாங்க இவங்க சைடு அட்வொகேட் அண்ட் then வந்து ஆப்போசிட் பார்ட்டி பிபி. இந்த கேஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து ஒரு கண்டிஷன் வந்து அந்த பெயிலை வந்து இஷ்யூ பண்ணுறாரு. அப்போ அந்த கண்டிஷன் ஒன்று முன் வைக்கிறாரு. என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, அந்த திரும்பவும் அந்த கன்ஜுகல் ரைட்ஸ்க்குள்ளே அந்த லைஃப்குள்ளே இந்த ஹஸ்பண்ட் வந்து திரும்பவும் அந்த ஒய்ஃப் கூட போய் சேர்ந்து வாழணும். அப்படி அவர் வந்து அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லி கண்டிஷனாக இம்போஸ் பண்ணி அந்த ஏபி வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு வந்து கேட்குறோம் நீதிமன்றத்தில். அப்போது நீதிமன்றம் எய்தர் அந்த பெயிலை வந்து அக்செப்ட் பண்ணலாம், இல்லை அக்செப்ட் பண்ணாமல் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து வைக்கும்போது இதில் அவர் விருப்பம் இல்லாத ஒரு பர்சனாக இருக்கார். அப்போ என்ன செய்யறதுன்னு ஒரு கொஷின் வருது. மறுபடியும் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த கண்டிஷனை ரிஜெக்ட் பண்ண சொல்லி திரும்பவும் ஒரு பிட்டிஷன் ஹைகோர்ட்டில் போகிறாரு. பட் திரும்பவும் நீதிபதி அவர்கள் அந்த பர்டிகுலர் மனுவை விசாரித்த நீதிபதி அவர்கள் இந்த கண்டிஷன் வந்து வேலிட், இதை வந்து இவர் அப்ளை பண்ண பெட்டிஷனை அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. இதை எதிர்த்து வந்து இந்த ஹஸ்பண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து கொண்டு போகிறாரு. அப்போது நீதிபதி அவர்கள் எம் திரிவேதி மற்றும் சதீஷ் சந்திரா சர்மா ஆகியோர் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒருவரை வந்து அவருக்கு விருப்பமில்லாத ஒரு நபரோட சேர்ந்து வாழ சொல்கிறது, அதே சமயத்தில் இந்த பர்சன் வந்து ஒரு விஷயத்தை முன் வைக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக ஒரு வீடை வந்து எடுத்து அதில் வந்து தனக்கு வந்து வாழறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவர் பெட்டிஷனில் வந்து குறிப்பிடுறாரு. பட் ஆப்போசிட் பார்ட்டி என்ன, அந்த ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை தான் இருக்கக்கூடிய அந்த சொந்த வீட்டில் தான் இந்த ஹஸ்பண்ட் வந்து அங்கே வந்து அவர் இருந்து வாழணும் அப்படின்ற கண்டிஷனை அவங்க வந்து முன் வைக்கிறாங்க. பட் இந்த கண்டிஷனை வந்து அக்செப்ட் பண்ணி ஹைகோர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. Condition based AB anticipatory bail வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. பட் இந்த கண்டிஷனை டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபரை வந்து அவங்க life of liberty and then privacy, அவருக்கு விருப்பம் இல்லாத ஒரு வேலையை செய்ய சொல்கிறது முற்றிலும் வந்து நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஒய்ஃபோடு எங்கே வாழணும் அப்படின்றத நீதிமன்றம் வந்து கண்டிஷனாக வந்து குறிப்பிடக்கூடாது. மேலும் வந்து இவர் வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அவர் வந்து கன்ஜுகல் ரைட்ஸ்க்கு திரும்பி போய் அந்த லைஃப்பை வந்து வாழறதுக்கு விருப்பம் இருக்குது. பட் ஆனால் பொதுவாக ஒரு காமனான ஒரு பிளேஸை டிசைட் பண்ணுறாரு. அங்கே வந்து இவங்க வாழறதுக்கான விஷயங்களை வந்து ஏற்பாடுகளை செய்கிறார். பட் அதை வந்து ஒய்ஃப் வந்து அதை வந்து அப்போஸ் பண்ணுறதுனால இந்த அவங்க கூறக்கூடிய அந்த பர்டிகுலர் பிளேஸில் தான் வாழணும்னு சொல்லக்கூடிய உரிமை வந்து அவங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த பர்டிகுலர் ஏபியில் கொடுக்கப்பட்டிருக்க இந்த கண்டிஷனை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. That means வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இவருக்கு ஏபி வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இது மூலயமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் வந்து ஒரு ஏபி வாங்குறதுக்காக நீதிமன்றத்தில் கொடுக்குறீங்க, அப்போ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது, என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அந்த கண்டிஷனை பிரேக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அப்பீல் போகலாம். ஸோ அப்பீல் என்ன ஸ்டேஜ்னா, நீங்கள் உங்கள் கேஸோட ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி, ஒருவேளை வந்து செஷன் கோர்ட்டில் இதை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா ஹைகோர்ட் கொண்டு போகலாம். ஸோ ஹைகோர்ட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா சுப்ரீம் கோர்ட், அபெக்ஸ் கோர்ட்டோட உதவியை நம்ம வந்து கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து இதற்கான ப்ரொசீஜர். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனால் கமெண்ட் செக்ஷனை கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.